வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் தற்பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டம் சிறுபான்மையின மக்கள் மீது, குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மீது பாயத் தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமலாக்க வேண்டும் என்பது தொடர்பாக அனுரகுமார திசநாயக்கா அடிக்கடி பாராளுமன்றத்தில் கூறி வந்தார். P T A அடிப்படையிலாக அதேவித அடக்குமுறையிலே கைது ஒன்று தற்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஒரு ஸ்டிக்கர் சுவரொட்டி ஒட்டின ஒரு பையன், அவர் இஸ்ரேலுக்கு எதிராக அந்த சுவரொட்டியை ஒட்டினார். ஆனால் அடிப்படைவாத மனோநிலை இணையம் பயன்படுத்தியதால் அவர் வந்து தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர் என்பதை கண்டறிந்திருக்கின்றோம் என்று போலீசார் தற்பொழுது ஒரு ஊடக அறிக்கையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டம் சிறுபான்மையின மக்கள் மீது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, இந்த அரசு தன்னுடைய வாக்குறுதியில் எவ்வளவு தூரம் மாறியிருக்கிறது என்பது தொடர்பாக இன்று நாம் பேசுவோம். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் அஸ்மின் எங்களோடு இருக்கின்றார், அரசியல் செயற்பாட்டாளர். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்மின்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈத் முபாரக்.
ஈத் முபாரக். பெருநாள் காலத்தில் நாம் சந்திக்கின்றோம். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவேன் என்று அனுரகுமார திசாநாயக்கா ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஒரு கையெழுத்துல இந்த தடை சட்டத்தை நீக்கலாம் அல்லது மாற்றலாம், பிரயோசனமாக இருக்கும் மக்களுக்கு. ஆனால் இது இப்பொழுது மீண்டும் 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 இந்த பயங்கரவாத தடை சட்டம் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரான ஒரு செயல்பாடாக அமைந்து கொண்டிருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு முக்கியமான தலைப்பு தொடர்பாக நாங்கள் பேச இருக்கின்றோம். பயங்கரவாத தடை சட்டம் உண்மையில் TAMIL மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சட்டமாகத்தான் இது அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே ஜே ஆர் ஜெயவர்தன பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்த பொழுது அது உண்மையில் INDIA வினதும் அமெரிக்காவினதும் ஒரு ஆலோசனையோடு அனுசரணையோடு தான் அந்த சட்டத்தை இலங்கையிலே அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அது ஆரம்பத்தில் ஒவ்வொரு மாதமும் பாராளுமன்றத்திலே அது அனுமதி பெறப்பட்டுத்தான் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் இருந்தது. பின்னர் அதனுடைய நடைமுறையை அவர்கள் மாற்றிவிட்டார்கள். இப்பொழுது அது இலங்கையினுடைய ஒரு நிரந்தர சட்டம் போன்றதாக அமைந்திருக்கிறது.
இது வெறுமனே இலங்கை அரசாங்கத்தோடு மாத்திரம் தொடர்புடைய ஒரு சட்டம் அல்ல. அது சர்வதேச சக்திகளும் அந்த சட்டத்தை இலங்கையிலே அமுல்படுத்த வேண்டும், அமுலில் இருக்க வேண்டும் என்பதிலே நாட்டம் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக W T C, World Trade Center அட்டாக்குக்கு பிறகு உலகத்திலே பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்று அமெரிக்கா தலைமையிலான ஒரு யுத்தம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு பல்வேறு நாடுகளிலே பயங்கரவாத ஒழிப்பு சட்டங்கள் நடைமுறையிலே இருக்கின்றன. இலங்கையிலும் அது நடைமுறையில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு ஒரு ஒரு கலந்துரையாடல், ஒரு பேசுபொருள் இலங்கை அரசியல் வட்டாரத்தில் ஏற்பட்டது. பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்து இருக்க வேண்டுமா என்கின்ற ஒரு ஒரு கேள்வி எழுந்தது. துரதிருஷ்டவசமான விடயம் என்னவென்றால், இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையில் இருக்கின்ற ஆளும் தரப்பு தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காக அல்லது தனக்கு எதிராக கருத்து சொல்கின்ற ஊடகவியலாளர்களை பழிவாங்குவதற்காக அல்லது அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக கருத்து ரீதியாக விவகாரங்களை முன்வைக்கின்ற கருத்தியலாளர்களை கட்டுப்படுத்துவதற்காக பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் பயன்படுத்தி வந்திருக்கிறது. அது ஜே ஆர் ஜெயவர்தனுடைய காலத்தில் தொடங்கி இப்போது அனுரகுமார திசாநாயக்க வரையான அனைத்து ஜனாதிபதிகளாலும் அந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டத்தினுடைய முழுமையான அந்த சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவது, அந்த சட்டத்தை அமுலாக்குவதிலே முழுமையாக அதிகாரம் பெற்றவர் ஜனாதிபதியாக மாத்திரம்தான் இருக்கின்றார். பாதுகாப்பு தரப்பு ஜனாதிபதிக்கு கீழால் ஜனாதிபதிக்கு கீழ் இயங்குகின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையிலே அதற்குரிய அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் முழுக்க முழுக்க நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியினுடைய ஒரு பொறுப்பாக அது பார்க்கப்படுகிறது, அது அமைந்திருக்கிறது.
இதுல ஒரு விஷயம் எனக்கு தெளிவுபடுத்தணும் என்னன்னா, பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி இப்ப ஒவ்வொருவரையும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யும் பொழுது இவருடைய அனுமதி பெறப்பட வேண்டும், இவருடைய கையெழுத்து பெறப்பட வேண்டும். அப்படியா?
கைது செய்யப்படுகின்ற பொழுது அவ்வாறான அனுமதி பெறப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் டிடென்ஷன் ஆர்டர் எடுக்க வேண்டும். டிடென்ஷன் ஆர்டருக்கு ஜனாதிபதியினுடைய கையொப்பம் ஒப்புதல் அவசியமாக இருக்கின்றது. எனவே ஒருவரை கைது செய்து உடனடியாக விடுதலை செய்வது என்பது வேறு, ஒருவரை கைது செய்து அவரை நீண்ட நாட்கள் வைத்து விசாரிக்க வேண்டுமாக இருந்தால், பதினைந்து நாட்களுக்கு மேலாக அவரை விசாரிக்க வேண்டுமாக இருந்தால் டிடென்ஷன் ஆர்டர் எடுக்கணும், DO எடுக்க வேணும். டிஓவிலே ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியினுடைய கையெழுத்து எப்போதும் அவசியப்படுகிறது. எனவே இது ஜனாதிபதிக்கு தெரியாமல் அமலில் வருகின்ற ஒரு சட்டம் என்று எவரும் கூற முடியாது. இது முழுக்க முழுக்க ஜனாதிபதிக்கு தெரிந்து நடக்கின்ற ஒரு விடயம். ஜனாதிபதி அனுர திசா அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவி ஏற்று இரண்டு வாரங்களுக்குள் அவ்வாறான ஒரு DO ஒருவரை தடுத்து விசா தடுத்து வைத்து விசாரிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அது அவர் எந்த விதமான தயக்கமும் இன்றி அந்த கையெழுத்தை வழங்கினார் என்பதும் இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம். அதுவும் ஒரு சிங்கள ஊடகவியலாளருக்கு எதிராக அந்த சட்டம் பாய்ந்தது. அதான் முதல் முதலாவதாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பதவி காலத்தில் அந்த சட்டம் பாய்ந்திருக்கிறது. இப்போது அது பலரையும் தாக்கி தாக்கி கொண்டிருப்பதாக நாங்கள் அவதானிக்கின்றோம். குறிப்பாக சமூக செயல்பாட்டாளர்களை கருத்தியல் கருத்து ரீதியாக கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக இந்த சட்டம் பயன்படுத்தப்படுகின்றது, பயங்கரவாத தடை சட்டம். அடுத்தது இதுக்கு பின்னாலே ஒரு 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 சர்வதேச நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது, அதனை நாங்கள் மறுக்க முடியாது. சில நாடுகள் இலங்கையை இலங்கையினுடைய விவகாரங்களை கையாள்வதற்கு இலங்கையோடு ஒரு சில ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சில மறைமுகமான உடன்படிக்கைகள் அவர்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. அந்த வகையிலே என்னுடைய அவதானம் என்னவென்றால், இப்போதைக்கு இலங்கை பாதுகாப்பு தரப்பினுடைய அதிகாரம், இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையினுடைய அதிகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடத்திலே இல்லை, அவர்களிடத்திலே கிடையாது என்பதுதான் என்னுடைய அவதானமாக இருக்கின்றது. அதையும் தாண்டி அது பாராளுமன்றத்திலோ அல்லது அமைச்சரவையிலோ அல்லது அவர்களுக்கு உள்ளிருக்கின்ற இந்த கிச்சன் கேபினெட் என்று சொல்கின்றவர்களுக்கோ இங்கு என்ன நடக்கின்றது என்று தெரியாத அளவிற்குத்தான் பாதுகாப்பு விவகாரங்கள் இலங்கையை பொறுத்தவரையிலே இப்போதைக்குள்ள சூழ்நிலையிலே அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பொத்துவில் பிரதேசத்திலே இஸ்ரேலிய இராணுவத்தினர் அல்லது இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது பாதுகாப்பு தரப்பு அல்லது போலீஸ் தரப்பு என்பது அங்கு செயல்பாட்டில் இல்லை என்கின்றதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது
அல்லது அல்லது அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்கின்றார்கள், மீனிங் பாது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றார்கள், இஸ்ரேல் பிரஜைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயங்களும் இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது.
நிச்சயமாக அது அது என்ன சொல்வது, சர்வதேச ரீதியாக பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்ட ஒரு இஸ்ரேலிய நபரை இலங்கையிலிருந்து வெளியேற்றுவதற்கு இன்டர்போல் இன்டர்போலிலே பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒரு நபரை இலங்கையிலிருந்து வெளியேற்றுவதற்கு இலங்கை அரசாங்கம் உதவியது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. இப்போது இந்த ஒரு வாலிபரை கைது செய்திருக்கின்ற அந்த விடயமானது இலங்கையினுடைய பாதுகாப்பு தர துறையினருக்கு தெரிந்த ஒரு விடயம். அவர்கள் அதனை ஒரு சாதாரண விடயமாக எடுத்துக்கொள்ளவில்லை, அவர்கள் அதனை சீரியஸாக எடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அதிலே ஜனாதிபதியினுடைய இன்வால்மெண்ட் முழுக்க முழுக்க இருக்கின்றது. ஆனால் ஜனாதிபதி ஒரு வெளிச்சக்தியினால் இயக்கப்படுகின்றார் என்பது மாத்திரம் வெளிப்படையாக தெரிகின்றது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க P T A தொடர்பாக ஜனாதிபதியாக பதவியேற்பதற்கு முன்னர் முன்வைத்த கருத்துக்களாக இருக்கட்டும், அல்லது அதனை ஒழிக்க வேண்டும் என்பதிலே அவர் மும்முரமாக முன்வைத்த கருத்துக்களாக இருக்கட்டும், அவை அனைத்தும் இப்போது அவருடைய செயல்பாடுகளோடு முழுக்க முழுக்க முரண்படுவதை பார்க்கின்றோம். எனவே இங்கு ஒரு ஒரு மறைகரம் இயக்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் தெளிவாக காண்கின்றோம்.
சரிதானே. இப்ப சர்வதேச அளவில வந்து அமெரிக்காவோடு அனுரகுமார திசநாயக்கா ஒத்து போக வேண்டும் என்றால், சீனா INDIA வோடும் ஒத்து போக வேண்டும் என்றால், இஸ்ரேலோடும் ஒத்து போக வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறார். ஒரு சங்கிலி தொடராகத்தானே அந்த விஷயம் இருக்குது.
நிச்சயமாக, நிச்சயமாக.
இப்ப
அதாவது இலங்கையினுடைய இந்து சமுத்திர பிராந்தியத்தை INDIA கையாண்டு கொண்டிருக்கின்றது. INDIA வினுடைய பாதுகாப்பு துறையை தாண்டி வேறு ஒருவர் அங்கு நுழையக்கூடியதாக இப்போதைக்கு கிடையாது. சீனா கூட INDIA வோடு பகைத்து கொண்டு அந்த விவகாரங்களை கையாள்வதற்கு பின்னிற்கின்றது. INDIA வோடு அனுசரணையோடு தான் செய்ய வேண்டும் என்று அவர்களும் விரும்புகின்றார். அதே போன்று அமெரிக்காவும் அவ்வாறான ஒரு ஒரு சூழ்நிலையைத்தான் இலங்கையிலே ஏற்படுத்த விரும்புகின்றார். அதாவது INDIA வோடு அனுசரணை அனுசரித்து கொண்டு இந்த விவகாரங்களை கையாள வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு ஒரு ஒரு தெளிவான நிலைப்பாடு இருக்கின்றது. பாதுகாப்பு சார்ந்த பாதுகாப்பு சார்ந்த விடயங்களில் ஏனைய விவகாரங்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு வேறு விதமான வழிமுறைகளும் நடைமுறைகளும் இருக்கின்றன. குறிப்பாக இந்த இளைஞருடைய கைது என்பது பல்வேறு சந்தேகங்களை, அதாவது இதுவரைக்கும் திரைமறைவில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பல்வேறு விவகாரங்களை இப்போது திரைக்கு முன்னால் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. முதலாவது, இந்த இந்த கைது தொடர்பிலே அமைச்சரவைக்கோ அல்லது அரசாங்க அமைச்சர்களுக்கோ அரச மட்டத்தில் உயர் அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கோ எந்த விதமான தகவல்களும் வழங்கப்படவில்லை என்பது. இரண்டாவது, அந்த இளைஞருடைய கைது என்பது இலங்கையிலே ஒரு ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணக்கூடிய ஒரு பயங்கரவாத தீவிரவாத அமைப்பு ஒன்று இருக்கின்றது என்பதை இட்டுக்கட்டி அல்லது அதை ஃபேப்ரிகேட் பண்ணி அதை உருவாக்குவதற்குரிய ஒரு மூலக்கூறாகத்தான் அதனை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது முஸ்லிம் மக்கள் எந்த அளவுக்கு தீவிரவாதத்திலிருந்து விலகி இருக்க விரும்பினாலும் முஸ்லிம் மக்களை தீவிரவாதத்தோடு முடிச்சு போடுவதற்கு இனவாத சக்திகள், வெளிநாட்டு சக்திகள் இன்று வரை முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை இது வெளிப்படையாக காட்டுகின்றது. குறிப்பிட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு பல்வேறு சமூக அழுத்தங்கள் எழுந்தன. குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற இடம்பெற இருக்கின்ற இந்த சூழலிலே என்பிபியிலே களமிறங்கியிருக்கின்ற பல்வேறு முஸ்லிம் வேட்பாளர்கள் இது விடயம் தொடர்பாக அவர்கள் அவர்களோடு நெருக்கமாக இருக்கின்ற, அவர்களுக்கு உடனடி தொடர்பில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களோடு இந்த விடயத்தை கலந்துரையாடுகின்றார்கள். எனவே அங்கு ஒரு ஒரு அழுத்தம் ஏற்படுகின்றது. அந்த அழுத்தத்திற்கு பதில் கொடுக்கும் முகமாக அவசர அவசரமாக போலீஸ் தரப்பை பயன்படுத்தி ஒரு அறிக்கை இங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கை ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு சிறுபிள்ளை விளையாட்டு போன்ற ஒரு ஒரு அறிக்கையாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் அந்த அறிக்கையிலே எவ்விதமான தெளிவான வசன பிரயோகங்களும் தெளிவான வாக்கிய பிரயோகங்களும் கிடையாது. ஒரு குற்றச்சாட்டை நிறுவுவதற்குரிய எந்த விதமான அடிப்படைகளும் அந்த அறிக்கையிலே கிடையாது. ஆனால் வெளிப்படையாக ஒரு ஒரு மேலெழுந்த வாரியாக ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்க, ஒரு விதைக்க முற்படுகின்றார்கள். குறிப்பிட்ட இளைஞர் பயங்கரவாத ரீதியான செயல்பாடுகளோடு தொடர்புடையவராக இருக்கக்கூடும் என்ற அடிப்படையிலே நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்கின்றோம் என்று. P T A பொறுத்தவரையிலே P T ஏயினுடைய பல்வேறு கைதுகள் இன்று மனித உரிமை மனுக்களாக, அடிப்படை மனித உரிமை மீறல் மனுக்களாக நீதிமன்றங்களிலே இருக்கின்றன. ரம்சி ராசிக் அவர்கள் ஒரு ஒரு கவிதை எழுதினார் என்கின்ற காரணத்தின் கீழ் அவரை P T A கீழ் கைது செய்தது கைது செய்தது மாத்திரமல்ல, அவரை கடுமையாக சித்திரவதைக்குட்படுத்தி அவருடைய இயல்பு வாழ்க்கை முழுமையாக நிலைகுலைந்து போகின்ற அளவிற்கு அவருக்கு சித்திரவதைகளை கொடுத்து பின்னர் அது தவறுதலாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்று நீதிமன்றத்திலே அரசு தரப்பு தன்னுடைய பக்க நியாயத்தை சொன்னது. இப்போது அந்த வழக்கு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்காக மாற்றப்பட்டு ரம்சி ராசிக் அவர்கள் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இது இது உதாரணத்திற்கு ஒன்று. இதே போன்றுதான் ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவினுடைய வழக்கும் அமைந்திருக்கிறது. ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவையும் இதே போன்று எவ்விதமான அடிப்படை குற்றச்சாட்டுகளும் அன்று நீண்ட காலம் தடுத்து வைத்திருந்தார். எனவே இது ஒரு ஒரு வெளிநாட்டு சக்தியினுடைய, எப்படி அமெரிக்காவிலே ஒரு வதை முகாம், கவுந்தமாலாவிலே ஒரு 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 வதை முகாம் அமைந்திருக்கிறதோ அதே போன்று ஒரு ஒரு சூழ்நிலையை இலங்கையிலே வைத்திருப்பதற்கு விரும்புகின்றார்கள். ஏற்கனவே INDIA விலே அவ்வாறான பல்வேறு வதை முகாம்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது தங்களுக்கு தங்களுடைய அரசியல் கருத்தியலுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களை ஏதோ ஒரு அடிப்படையிலே கொண்டு போய் அந்த சிறைக்கூடங்களிலே அடைத்து வைப்பதும், அது மாத்திரமல்ல, அவர்கள் விரும்புகின்ற ஒரு அரசியல் சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு ஏதுவான ஒரு சில ஒரு சில நிகழ்வுகளை நடாத்துவதற்காகவும் அவ்வாறான கைதுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இப்போது ஏற்பட்டிருக்கின்ற கைது இதனை இலங்கை மக்கள், ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் சாதாரணமாக கடந்து போக முடியாத ஒரு கைது. இதற்கு எதிராக குரல் கொடுப்பது மாத்திரமல்ல, P T A முழுமையாக நீக்க கோருவதற்கான ஒரு ஒரு வெகுஜன போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு ஒரு சூழல் இப்போது எமக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் முஸ்லிம் அமைப்புகளும் முஸ்லிம் அரசியல்வாதிகளும் இந்த விடயத்தை ஒரு கொஞ்சம் என்ன சொல்வது, இதனுடைய ஆழ அகலங்கள் தெரியாமல் ஒரு ஒரு கைதை அடிப்படையாக வைத்து சில போது அவருக்கு பயங்கரவாதத்தோடு தொடர்பு இருக்க முடியுமோ என்கின்ற அடிப்படையிலே கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். உண்மையில் ஒருவரோடு ஒருவருக்கு பயங்கரவாதத்தோடு நேரடியாக தொடர்பு இருக்கிறது என்றால் அதற்குரிய ஆதாரங்கள், அதற்குரிய செயல்பாடுகள் அனைத்தும் அவரிடத்தில் இருக்கிறது என்றால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதிலே முஸ்லிம் சமூகம் ஒருபோதும் மாற்று கருத்தை கொண்டிருக்காது. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி முஸ்லிம் குரல் ஒன்றை அல்லது முஸ்லிம்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற தெரிவிக்க இருக்கின்ற சுதந்திரத்தை தடுக்க முனைவது மாத்திரமல்ல, இலங்கையிலே ஒரு இனவாத சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு, இனமுரண்பாட்டு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க கூடாது. இந்த இடத்திலே நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். எனவே இந்த கைது இடம்பெற்றதன் பிறகு தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு சில உயர்மட்ட உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக அவர்களுடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்ள முயற்சித்த பொழுது அவர்கள் தங்களுக்கு இது தொடர்பாக பெரிய அளவுக்கு எந்த எந்த விடயங்களும் தெரியாது, நாங்களும் உங்களைப் போல பத்திரிகைகளில் வாசித்துத்தான் இந்த செய்தியை அறிந்து கொண்டிருக்கின்றோமே தவிர எங்களுக்கு உள் வட்டத்தில் இந்த விடயங்கள் பேசப்படவில்லை என்ற ஒரு கருத்தை அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அவர்கள்
ஆனால் இப்ப அதிலிருந்து என்ன விளங்குதுன்னா, இப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் இலங்கை அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஜேவிபியினுடைய முக்கிய.
இலங்கை அரசாங்கம் என்கின்ற ஒரு ஒரு பெரிய விடயத்தை விட்டுவிட்டு நான் சொல்ல வார விடயம் என்னவென்றால், பாதுகாப்பு தரப்பு மாத்திரத்தை எடுத்து பார்த்தால், பாதுகாப்பு விவகாரங்களை மாத்திரம் நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால், பாதுகாப்பு விவகாரங்கள் இலங்கை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது
இப்ப ஆனா ஆனா இவங்களுக்கு விளங்குதில்ல. இப்ப யூதர்களை உள்ள விட்டா அவர்கள் என்னவெல்லாம், இப்ப ஏற்கனவே நுழைந்து விட்டார்கள், இனி ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் நல்லாக நன்றாக ஊடுருவி விட்டார்கள். உள்ள விட்டா அது அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அபரிதமானவை. ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு இராணுவ உதவிகளுக்காகவும் தொழில்நுட்ப உதவிகளுக்காகவும் இஸ்ரேலை வந்து உள்ளுக்க நீங்கள் நன்றாக ஊடுருவ விட்டால், ஊடுருவ விட்ட நாடுகளுடைய நிலைமை எல்லாருக்கும் தெரியும் உலகளாவிய ரீதியில், இல்லையா?
நிச்சயமாக அது இன்று நேற்று தொடங்கிய ஒரு விடயம் அல்ல. இஸ்ரேலினுடைய இஸ்ரேலுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்பு என்பது ஒரு நீண்டகால தொடர்பு, அது திடீரென்று ஏற்பட்ட ஒரு தொடர்பு அல்ல. எனவே இஸ்ரேலுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள், இராணுவ ரீதியான உறவுகள், இப்போது சுற்றுலாத்துறை சார்ந்து பொருளாதார ரீதியான உறவுகள் எல்லா எல்லாவற்றையும் நாங்கள் ஒரு ஒரு தனியாக எடுத்து நோக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இறுதி போரில் கூட இலங்கையில இடம்பெற்ற அவ்வளவு மனித உரிமை மீறல்களை மேற்கொண்ட, யுத்த குற்றங்களை மேற்கொண்ட இறுதி யுத்தத்தில் கூட இஸ்ரேலினுடைய பங்களிப்பு நேரடியாக இருந்திருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே பாதுகாப்பு ரீதியான பல்வேறு ஒப்பந்தங்களிலே இஸ்ரேல் பல்வேறு நாடுகளோடு, அது அரபு நாடுகள், முஸ்லிம் நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகளோடு உடன்பாடுகளை மேற்கொண்டு அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த வருகின்றார்கள். இங்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், இலங்கை அரசாங்கத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கின்ற ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள், அவர்களுக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கல்கள் என்பன இலங்கையினுடைய சாதாரண பிரஜைகளை பாதிப்பதாக இருந்தால், இலங்கையினுடைய சாதாரண அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்றதாக இருந்தால், ஒரு ஒரு எஃப் வேர்டை பயன்படுத்தி இஸ்ரேல் என்ற பேரை போட்டு ஒரு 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 ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. நாங்க வாழ்ற கனடா நாட்டில் அந்த எஃப் வேர்டை பயன்படுத்தி இந்த நாட்டினுடைய பெரிய அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், பிரதமர்களுக்கெல்லாம் பல்வேறு துண்டு பிரசுரங்கள் துண்டு பிரசுரங்கள் மாத்திரமல்ல, வாகனங்களிலே ஸ்டிக்கராக அதனை அவனை அதனை ஒட்டி சில வாகனங்களிலே நம்பர் பிளேட்டுகள் கூட அந்த பேரிலே அந்த ஜனாதிபதியினுடைய பெயரை போட்டு, பிரதமருடைய பெயரை போட்டு எஃப் வேர்டை பயன்படுத்தி இருக்கின்றன. ஆனால் இந்த நாடுகளிலே அவர்களுக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டங்களோ அல்லது அவர்களுக்கு எதிராக எந்த விதமான சட்டங்களோ பாய்வது கிடையாது. ஆனால் இலங்கையிலே ஒரு சாதாரண பிரஜையாக இருக்கின்ற ஒருவர் எஃப் வேர்டை பயன்படுத்தி இஸ்ரேல் என்கின்ற நாட்டை குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதற்காக அவரை பா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்திருப்பது எந்த அளவிற்கு ஏற்புடையது? அது ஒரு ஒரு சாதாரண விடயமாக நாங்கள் அதனை கடந்து போக முடியாது. உண்மையிலே அவர் ஒரு பல்வேறு ஆவணங்களை தொகுத்து ஒரு இயக்கத்தை கட்டியமைத்து அவர்களுக்கு எதிராக போராட வேண்டும் போன்ற விடயங்களை பேசியிருந்தால் அது வேறு. எனவே நான் நினைக்கின்றேன், இது அந்த குறிப்பிட்ட இளைஞரை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட ஒரு கைது அல்ல. அது இலங்கை முஸ்லிம் மக்களை இலக்கு வைக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட ஒரு கைதும் அல்ல. அது ஒட்டுமொத்த இலங்கையர்களை, இலங்கை மக்கள் முழுவதையும் இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு கைது. அது இரண்டு நோக்கங்களுக்காக இருக்க முடியும் என்று நினைக்கின்றேன். முதலாவது, இலங்கையில ஒரு பாரிய இன கலவரத்தை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு தொடக்கமாக இதனை ஏற்படுத்த முடியும். இரண்டாவது, இலங்கையிலே இஸ்ரேலுக்கு எதிராக இலங்கையிலே எவரும் வாய் திறக்கக்கூடாது என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு ஒரு முயற்சியாக இருக்க முடியும். இது ரெண்டு காரணங்களை நான் இந்த விடயங்களிலே அவதானிக்கின்றேன். இது ஒரு ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கத்திலே ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச போன்றவர்கள் இனவாத கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம் சமூகத்திலிருந்து ராஜபக்சவினுடைய அடியாட்களாக செயல்பட்ட ஒரு சிலர் இந்த விவகாரத்தை தூக்கி பிடிக்கின்றார்கள். இது என்னை பொறுத்தவரையிலே ஒரு ஒரு ஆபத்தான அவதானமாகத்தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், நாங்கள் இதனை மிக கவனமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஒரு மறைகரம் அல்லது இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையை கட்டுப்படுத்துகின்ற அந்த அந்த வெளிநாட்டு சக்தி இதற்கு முன்னர் கோட்டபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச போன்றவர்களோடு நெருக்கமாக செயல்பட்டது. இப்போது அதே அணி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தியோடு நெருக்கமாக செயல்படுகின்றது. எனவே ராஜபக்ச அணியினருக்கு தெரியும் யார் எங்கே எப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், எவ்வாறான சூழ்நிலையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது ராஜபக்ச அணிகளுக்கு தெரியும். இப்போது ராஜபக்ச அணிகள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இலங்கையிலே இனங்களுக்கு இடையிலான ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்த முடியுமா, அல்லது ஒரு ஒரு கொதிநிலையை ஏற்படுத்த முடியுமா, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சியை செய்ய முடியுமா என்று யோசிக்கின்ற சூழ்நிலையில்தான் ஏற்கனவே கோட்டபாய ராஜபக்சவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஆதரவாக செயல்பட்ட முஸ்லிம் செயல்பாட்டாளர்களை இந்த இடத்திலே களமிறக்கியிருக்கின்றார்கள் என்று நான் கருதுகின்றேன். குறிப்பாக இருவருடைய பெயரை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது ஒரு தர்மமாக, ஒரு அறமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். குறிப்பாக மிஃப்லால் மௌலவி அவர்கள் இந்த விடயத்திலே கருத்து தெரிவிப்பதும், அது போன்ற ஸ்டிக்கர்களை நான் இலங்கை முழுவதும் ஒட்டு ஒட்டுவேன் என்று ஒரு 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 செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த முனைவதும் எந்த வகையில் நியாய ஒரு சமூகத்தின் ஒரு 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 முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒரு முடிவாக, ஒரு தீர்மானமாக இருக்க முடியும். இரண்டாவது, யூடியூபர் ரஸ்மின் அவர்கள் இந்த விடயத்திலே ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுப்பதும், இந்த விடயத்திலே உணர்ச்சி பொங்க கருத்து கூறுவதும் எந்த வகையில் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே பலஸ்தீனுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீனில் பலஸ்தீன மக்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், அந்த பலஸ்தீன தேசம் விடு விடுவிக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு ஒரு நிறைவான கருத்து இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் அவர்கள் இஸ்ரேலை எதிர்க்கின்ற அல்லது யூதர்களை எதிர்க்கின்ற, யூதர்கள் என்று நாங்கள் பொதுவாக சொல்வது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது என்று நினைக்கின்றோம். அதை நாங்கள் ஒரு சமூகமாகவே நாங்கள் அதனை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். சியோனிச இஸ்ரேலை எதிர்க்கின்ற முஸ்லிம் சமூகத்தினுடைய மனோநிலை என்பது அது இஸ்ரேல் இலங்கைக்கு வருகின்றது என்பதனால் மாத்திரம் நிகழ்கின்ற ஒரு எதிர்ப்பு அல்ல. நாங்கள் இஸ்ரேல் பலஸ்தீனிலே மேற்கொள்கின்ற அக்கிரமங்களுக்கு எதிராகத்தான் குரல் கொடுக்கின்றோம். எனவே இஸ்ரேலியர்கள் வேறு நாடுகளிலே சென்று அவர்களுடைய ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்வதையோ அல்லது அவர்கள் வேறு நாடுகளிலே தங்களுடைய பொருளாதார நலன்களை மேற்கொள்வதையோ நாங்கள் எதிர்க்கின்ற மக்கள் அல்ல. இதனை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய நிலைப்பாடு, இலங்கை முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலைப்பாடு, பலஸ்தீன ஆக்கிரமிப்புக்கு எதிரான இஸ்ரேலின் செயல்பாடுகளை கண்டிக்கின்ற அல்லது அதற்கு எதிரான ஒரு மனோநிலையை கொண்டிருக்கின்ற ஒரு கருத்தியலாகத்தான் இருக்கின்றதே தவிர, அது இஸ்ரேல அல்லது யூதர்கள் அல்லது இஸ்ரேலியர்கள் உலகளாவிய ரீதியிலே மேற்கொள்கின்ற ஏனைய செயல்பாடுகளுக்கு விரோதத்தை தெரிவிப்பதாக இதுவரைக்கும் நான் அறியவில்லை. அவ்வாறான ஒரு கலந்துரையாடலோ அல்லது ஒரு கருத்தியலோ முஸ்லிம் சமூகத்திற்குள் இருப்பதாக நான் அறியவில்லை. இன்னொரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்பிபியினுடைய கையாலாகத்தனம் இப்போது வெளிப்படையாக தெரிகின்றது. எனவே நாங்கள் தொடர்ந்து என்பிபியை நம்பிக்கொண்டிருக்காமல் இலங்கை மக்கள் இந்த விடயத்திலே என்பிபியை தொடர்ந்து நம்பிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு நாங்கள் ஒரு ஒரு பொதுநிலைப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை இருக்கின்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு கூடிய ஒரு வெகுஜன போராட்டத்தை இலங்கை மக்களாக நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு அறகல தேவைப்படுகின்றது, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு அறகல தேவைப்படுகின்றது. இந்த அறகலைக்கு பிறகுதான் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த விடயத்தை கையாள்வதற்கான ஞானம் பிறக்குமோ தெரியாது. அவ்வாறு அவர்களை ஒரு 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 கண்டிஷன் பண்ணக்கூடிய ஒரு அறகலை அவசியப்படுகின்றது. அதனை நாங்கள் மறுக்க முடியாது. அந்த மக்கள் போராட்டம் வெறுமனே முஸ்லிம் சமூகத்திலிருந்து மாத்திரம் எழ முடியாது. பயங்கரவாத தடை சட்டத்தினால் பாதிக்கப்படுகின்ற அனைத்து சமூகங்களிலும் இருந்து அது எழு எழும்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே அது சிங்கள சமூகத்திலிருந்தும், சிங்கள சமூகம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலங்களில் இன்னும் அதிகமாக அது பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. TAMIL மக்கள் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாத அளவிற்கு பயங்கரவாத தடை சட்டத்தினால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். முஸ்லிம் சமூகம் குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல்வேறு பாதிப்புகளை அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே நான் நினைக்கின்றேன், என்னுடைய அவதானத்தின்படி இது இலங்கை மக்களினுடைய ஒரு வெகுஜன போராட்டமாக அது மாற்றப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தான் இலங்கையிலே ஒரு கருத்து சுதந்திரத்தை, பாதுகாப்பு சுதந்திரத்தை, இலங்கையினுள்ளே மேற்கொள்ளப்படுகின்ற அரசியல் முறைகேடுகளுக்கு எதிரான ஒரு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதிலிருந்து நாங்கள் பின்வாங்குவோமாக இருந்தால், இந்த இந்த கருத்தியலை இந்த போராட்டத்திலிருந்து நாங்கள் பின்வாங்குவோமாக இருந்தால், வெளிநாட்டு சக்திகள் இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பை, பாதுகாப்பு துறையை பயன்படுத்தி இலங்கையை ஆக்கிரமிப்பார்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இலங்கைக்கு சுதந்திரம் வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இப்போது இலங்கை ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு நாடாகத்தான் இருக்கிறது. பாதுகாப்பு ரீதியாக அது இன்னும் ஒரு நாட்டினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு உட்பட்டு செயல்படுகின்றது. நாங்கள் சுதந்திரமான தேசமாக இல்லை என்பதை அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, இந்த சந்தர்ப்பத்தை எடுத்து காட்டி வலியுறுத்த வேண்டிய தேவையோடு இருக்கின்றோம். இந்த நாடு கொள்ளையர்களினுடைய கைகளில் இருந்திருக்கிறது, ஊழல்வாதிகளினுடைய கைகளில் இருந்திருக்கிறது, அல்லது அந்நிய சக்திகளிடம் கைகளில் இருந்திருக்கிறது. அதைவிட மிக மோசமாக இப்போது பாதுகாப்பு சார்ந்த துறையோடு அது பாதுகாப்பு சார்ந்த துறையினரால் அது அடிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த கருத்தை சொல்வதனூடாக இது எங்களுக்கும் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம். இதனை நாங்கள் மிக கவனமாக சொல்கின்றோம். ஏனென்றால் இதனை வெளிப்படையாக சொல்லாமல் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நாங்கள் காண முடியாது.
மிக நன்றி யாஸ்மின். பல முக்கியமான விஷயங்கள் என்று பேசினோம். இது ஒரு தொடராக பேச வேண்டிய ஒரு விஷயம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி உங்களுக்கு. அஸ்ஸலாம்.
நான் இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே தொட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இதோடு தொடர்படுகின்ற ஒரு விடயம். இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக ஜஸ்டிஸ் ஃபார் ஆல் என்கின்ற ஒரு அமைப்பு நீண்ட காலமாக செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அதிலே அனைத்து சமூகங்களையும் சார்ந்த பிரதிநிதிகள் அங்கத்துவமாக இருக்கின்றார்கள். அவர்களை முன்னிறுத்தி கூட இந்த வெகுஜன போராட்டத்தை எங்களால் ஒழுங்கமைக்க முடியும். ஜமியத்துல் உலமா, முஸ்லிம் அரசியல் தலைவர்கள், முஸ்லிம் சமூக அமைப்புகள் இந்த விடயத்திலே அவர்கள் நேரடியாக முன் வந்து இந்த விடயங்களை பேச கதைக்க முன்வர வேண்டும். வெறுமனே ஒரு சில கைக்கூலிகளிடம், மிஃப்லால் மௌலவி போன்றவர்களிடம் இந்த விவகாரத்தை விட்டுவிடுவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையை இலங்கைக்கு ஏற்படுத்தும். ஏனென்றால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சந்தர்ப்பத்தில் கூட இவ்வாறான ஒரு சூழ்நிலை எழுகின்றது. இதற்கு எதிராக முஸ்லிம் சமூகம் ஒரு ஒரு சமூகமாக, ஒரு நிறுவனமாக குரல் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறு கலந்துரையாடல்கள் இலங்கையிலே நடந்தன. ஆனால் எவரும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு முன்வரவில்லை. எனவே ஒரு சில இளைஞர்கள், ஒரு சில ஊடகவியலாளர்கள், ஒரு சில தனிநபர்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்தார்கள். அது இறுதியிலே ஒரு சமூகத்தை பாரிய ஒரு அழிவுக்கும் பாதி பாதிப்புக்கும் அது உட்படுத்தி விட்டு சென்று விட்டது. இப்போது இவ்வாறான ஒரு விடயம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டிய ஒரு விடயம் இப்போது அது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் கூட நாங்கள் கைகட்டி வாய்ப்பொத்தி நடக்குது நடப்பு நடக்கின்றவை நடக்கட்டும், எங்களுடைய மேலுக்கு வருத்தம் இல்லாமல் இந்த விடயத்தை நாங்கள் கடந்து சென்று விடுவோம் என்று முஸ்லிம் சமூகத்தினுடைய தலைவர்கள் நினைப்பார்களாக இருந்தால், நினைத்து இந்த ஒரு சில கைக்கூலிகளிடம் இந்த விவகாரங்களை அவர்களுடைய கருத்து சொல்வதற்கும் அவர்களுக்கு பேசுவதற்கும் இடம் விட்டு விட்டு செல்வார்களாக இருந்தால் அது முஸ்லிம் சமூகத்தை மாத்திரமல்ல, இலங்கை மக்களையும் கடுமையாக பாதிக்கும் என்கின்ற எச்சரிக்கையையும் நான் இந்த பதிவினூடாக வெளிப்படுத்த விரும்புகின்றேன். நன்றி.